வணக்கம். எட்டாம் வகுப்பு அளவைகள் கூட்டுருவங்கள் பாடப்பகுதியில் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் நாலாவது கணக்கு பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆறு சென்டிமீட்டர் விட்டமுள்ள அரைவட்டத்தையும் அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் ஒன்பது சென்டிமீட்டர் அளவுள்ள முக்கோணத்தையும் படத்தில் இணைத்து உருவாக்கப்பட்டு கூட்டு வடிவத்தின் பரப்பளவை காண்க. இப்போ இது வந்து ஒரு அரைவட்டம், கீழே இருக்கிறது ஒரு முக்கோணம். அரைவட்டமும் கொடுத்துட்டு முக்கோணமும் கொடுத்துட்டு இது ரெண்டினுடைய பரப்பளவையும் நம்ம கேட்டிருக்காங்க. அரைவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா முக்கோணத்துக்கு வந்து உயரம் ஒன்பது சென்டிமீட்டர், அதனுடைய அடிப அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர். அரைவட்டத்துக்கும் இது வந்து விட்டம், சரியா? விட்டம் தான் ஆறு சென்டிமீட்டர் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அரைவட்டம் எடுத்துக்கலாம். பார்க்கலாம். வட்டக்கோண பகுதியின் பரப்பு. வட்டக்கோண பகுதியின் பரப்பு என்ன ஃபார்முலா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். One by N pi r square. இப்போ ஒன் பை என் ஒன் அப்படின்னா கீழே நமக்கு என் என்னவாக இருக்கும்னா, இப்போ இது வந்து ஒரு முழு வட்டமாக இருந்ததுன்னா இல்லைங்க நம்ம அரை வட்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வட்டத்தில் எத்தனை அரை வட்டம் இருக்கும் அப்படின்னா ரெண்டு இருக்கும். ஸோ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பையனுடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க புக்கில்? பையனுடைய மதிப்பு வந்து மூணு புள்ளி பதினாலு கொடுத்துருக்காங்க. பையனுடைய மதிப்பு மூணு புள்ளி பதினாலு. ஸோ மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஆறு இங்கே நமக்கு தேவை. ஆறு என்ன அப்படின்னா இது வந்து இது வட்டத்தினுடைய விட்டமா? இப்போ விட்டத்தில் பாதி தானே ஆரம். அப்போ ஆறில் பாதி என்ன? ஆறில் பாதி மூணு. ஆறு ரெண்டால் வகுக்கிறோம் மூணு, சரியா? அப்போ அதுதான் ஆரம். இப்போ ஆறு ரெண்டு தடவை இந்த ரெண்டையும் மூணு புள்ளி பதினாலையும் நான் இப்போ வகுத்து காட்டுறேன். ஒன்று ஒரு ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று கொடுத்துட்றோம். ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழையும் மூணு மூணு ஒன்பது ரெண்டையுமே பெருக்கிக்கலாமா? ஒம்பது ஏழு அறுபத்தி மூணுக்கு மூணு, மீதி ஆறு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆறு ஆறு நாற்பத்தஞ்சோட ஆறை கூட்டினா ஐம்பத்தி ஒன்று, மீதி அஞ்சு, ஓர் ஒம்பது ஒம்பது, ஒம்போதோட அஞ்சை கூட்டினோம்னா பதினாலு. இப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். இப்போ வட்டக்கோண பகுதியின் பரப்பு என்ன? இப்போ நமக்கு பதினாலு புள்ளி பதிமூணு சென்டிமீட்டர். இப்போ நம்ம வட்டக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? முக்கோணத்தினுடைய பரப்பு கண்டுபிடிச்சிட்டு கூட்டு வடிவத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க. இப்போ முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்காக என்ன ஃபார்முலா? அரை பிஹெச், பி நமக்கு அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர், ஹெச் நமக்கு ஒன்பது சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அரை பெருக்கல் பி பெருக்கல் ஹெச்சில் அரை பெருக்கல் பி என்னது? ஆறு பெருக்கல் ஹெச் ஒன்பது. ரெண்டையும் மூணையும் வகுக்கலாமா? மூணு ரெண்டு ஆறு. அப்போ மூணு ஒம்பது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர சென்டிமீட்டர்னு எழுதலாம். இப்போ முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? கூட்டு வடிவங்களின் பரப்பளவு. கூட்டு வடிவங்களின் பரப்பளவு என்ன? வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு ப்ளஸ் முக்கோணத்தின் பரப்பு. இங்கே நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், நீங்கள் பெருசாக எழுதிக்கோங்க. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினாலு புள்ளி பதிமூணு ப்ளஸ் முக்கோணத்தின் பரப்பளவு இருபத்தி ஏழு. இப்போ ரெண்டையும் கூட்டி காட்டுறோம் பாருங்க. இங்கே பதினாலு புள்ளி பதிமூணையும் இருபத்தி ஏழையும், அப்போ ஜி த்ரீ ஒன்று, இங்கே ஏழு நாலு பதினொன்று ஒன்று, மீதி நாலு, நாற்பத்தி ஒன்று புள்ளி பதிமூணு சென்டிமீட்டர். இதுதான் வந்து கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு இந்த கணக்கு. இப்போ அடுத்தது ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். அருங்கோண வடிவில் உள்ள ஒரு கால் மிதியடியானது படத்தில் உள்ளவாறு அளவுகளை கொண்டுள்ளது. அதன் பரப்பளவை காண்க. இது ஒரு அருங்கோண வடிவம், இது ஒரு கால் மிதியடி. இது இடையில ஒரு கோடு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, அது தொண்ணூறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதை ஃபுல்லாக தான் அருங்கோணம். இந்த பாதி மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? நமக்கு சரிவகம் மாதிரி இருக்கா? சரிவகம்னா என்னது? ரெண்டு பக்கம் இணையாக இருக்கும். அப்போ இது ரெண்டு பக்கமும் இணையாக இருக்குது, இங்கே ரெண்டு சரிவகம் இருக்கிறதா அர்த்தம். இப்போ இது ஒரு சரிவகம்னா இதுவும் ஒரு சரிவகம். இப்போ இந்த அருங்கோணத்தினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டு சரிவகத்துக்கு நம்ம பிரிச்சுக்கிறோம். இப்போ டோட்டலாக அருங்கோணத்தினுடைய இது இங்கே உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அருங்கோணத்தினுடைய உயரம் வந்து எவ்வளோ? எழுபது கொடுத்துருக்காங்க, எழுபது சென்டிமீட்டர். இப்போ நம்ம இது இந்த இதை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்? சரிவகத்துக்கு பிரிக்கும் போது எழுபதை ரெண்டாக பிரித்தோம்னா முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நமக்கு ஒரு சரிவகத்துக்கான உயரம். இதை வந்து நம்ம ஏன்னு வச்சுக்கலாம், இதை வந்து நம்ம பின்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா சரிவகத்தின் பரப்பளவு ஃபார்முலா சொல்கிறோம் பாருங்கள். சரிவகத்தின் பரப்பளவு என்ன ஃபார்முலா? அரை பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஏ ப்ளஸ் பி. மேலே காட்டணும். இது ஏ, இது பின்னு நம்ம வச்சுக்கிட்டு இதுதான் ஹச். சரியா? இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அரை பெருக்கல் ஹச் என்னது? முப்பத்தஞ்சு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ஹச்சுக்கும் ப்ராக்கெட்டுக்கு இடையில எதுவுமே இல்லைன்னா பெருக்கலா பெருக்கல் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். உள்ள ஏ நமக்கு என்ன? எழுபது, பி என்ன? தொண்ணூறு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு அரை பெருக்கல் முப்பத்தி அஞ்சு பெருக்கல் போட்டுக்கலாமா ப்ராக்கெட் எடுக்கிறதுக்காக? தொண்ணூறையும் எழுபதையும் கூட்டினோம்னா நூற்றி அறுபது. இப்போ இந்த ரெண்டையும் நூற்றி அறுபதையும் வகுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஜீரோ. இப்போ முப்பத்தஞ்சையும் எட்டையும் பெருக்கலாமா? எட்டு அஞ்சு நாற்பது, மீதி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட நாலு கூட்டும் போது இருபத்தி எட்டு. இது இரநூத்தம்பதோட இந்த ஒரு சைஃபர் சேர்த்துக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து ஒரு சரிவகத்தினுடைய பரப்பளவு. நமக்கு கேட்டது கூட்டு வடி படத்தில் இருக்கக்கூடிய மொத்த இதுன்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அங்கே உள்ள ரெண்டு சரிவகம் இருக்குது. அப்போ கூட்டு வடிவங்களின் பரப்பளவு அப்போ என்னது? சரிவகம் ஒன்றையும் ப்ளஸ் சரிவகம் ரெண்டையும் கூட்டுறோம்.
இப்போ நம்ம சரிவகம் ஒன்று என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? ரெண்டாயிரத்தி எட்நூறு. அதே தான் இன்னொரு சரிவகத்துக்கும் இதே தானே, ரெண்டாயிரத்தி எட்நூறு. இப்போ கூட்டிக்கலாமா? ரெண்டு ரெண்டு ஜீரோ, எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலோட ஒன்று கூட்டினா அஞ்சு, ஐயாயிரத்தி அறநூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர சென்டிமீட்டர். சரியா புரிஞ்சுதா? இந்த ரெண்டு கணக்கை போடுங்க. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks.